வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு கோவிலில் ஒரு கல்யாணம். எழுதியவர் MK Sankaran அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1980. முதலாளி, சின்ன முதலாளி வாசல்ல வந்து நிக்கிறாரு என்று கந்தன் ஆர்வத்தோடு வந்து சொன்னதும் தியாகராஜன் துள்ளலோடு எழுந்தார். மறுகணமே தம்மை நிதானப்படுத்தி கொண்டார். ஹாலுக்கு வந்து சோஃபாவில் சாய்ந்தவாறு வாசலை நோக்கினார். ரவி தயங்கி தயங்கி உள்ளே வந்தான். அவர் எதிரில் தலை குனிந்து நின்றான். கூட யாரும் வந்திருக்காங்களா? இல்ல. ரவியின் கண்கள் அருவியாய் கொட்டின. ஏன் அழற? என்ன மன்னிச்சிடுங்கப்பா, உங்க சொல் கேட்காம போனதற்கு நல்லா அனுபவிச்சிட்டேன். இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கேட்டு நடக்கிறேன். அந்த ராதிகா பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தியே, என்னாச்சு? அவளை அடியோடு உதறிட்டு வந்துட்டேன். சரி, உள்ளே போ. நீங்களும் வேண்டாம், உங்க பணமும் வேண்டாம் என்று துச்சலாக சொல்லிட்டு போன மகன் ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து நிற்கிறான். அவர் நெஞ்சி குளிர்ந்தது. கீதா தான் என் வீட்டு மருமகள். குழந்தை பிராயத்திலேயே முடிவு செய்யப்பட்ட விஷயம். கீதா தியாகராஜனின் பால்ய நண்பர் ராகவனின் மகள். 2 ரைஸ் மில், பெரிய தோட்டம், கோட்டை கோட்டையாய் நெல் கொழிக்கும் வயல்கள் என்று தியாகராஜன் செல்வத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தார். ராகவனும் ஓரளவு வசதி உள்ளவர். கீதாவின் கல்லூரி படிப்பு முடியும் தருணம். ரவி படிப்பை முடித்துவிட்டு மோட்டார் பைக்கில் ஜங்ஷனுக்கு அடிக்கடி போய் ஹாயாக இருந்தான். ரவி சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யும் ஒரு பெண்ணோடு சுற்றுகிறான். அதற்காகவே அடிக்கடி ஜங்ஷன் போகிறான் என்ற செய்தி தியாகராஜனின் செவியில் விழுந்தது. பரபரப்படைந்த அவர் ராகவனை அழைத்து வந்து ரவிக்கும் கீதாவுக்கும் உடனே திருமணத்தை நடத்திவிட திட்டமிட்டார். நண்பர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது ரவி தைரியமாக வந்து, உங்க திட்டம் நடக்காது, கீதாவை எனக்கு பிடிக்கல, நான் ராதிகாவை லவ் பண்றேன், அவளைதான் திருமணம் செய்துக்க போறேன் என்றான். ராகவன் குன்றி போனார். என் சொல் கேளாதவன் வீட்டை விட்டு வெளியே போடா என்று தியாகராஜன் ஆத்திரத்தில் கத்தினார். ரவி வீராப்புடன் போய்விட்டான். அன்று போனவன் இன்று மனம் மாறி வந்து நிற்கிறான். திரும்பி வந்த மகனிடம் தியாகராஜன் இதமாக பேசினார். ரவி, கீதாவுக்கு கல்யாணம் ஆகல, நீ என்ன சொல்ற? உங்க இஷ்டம், இனிமே உங்களை மீறி நான் நடக்கவே மாட்டேன். தியாகராஜன் மகிழ்ச்சியோடு ராகவனிடம் போனில் பேசினார். ராகவா, நம்ம ரவி வந்துட்டான், கீதாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறான். நல்ல வேளை சொன்னேன், கீதாவுக்கு வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்க்க புறப்பட்டுக்கிட்டு இருந்தேன், அதை கேன்சல் பண்ணிடுறேன். நல்ல நாள் பார்த்து கல்யாணம் வச்சிடலாம். வேறு ஏதாவது சிக்கல் இருக்குதான்னு மட்டும் பார்த்துக்கொள்.
ராகவன் சிக்கல் என்றதும் ரவி ராதிகாவை கல்யாணம் செய்திருப்பது தியாகராஜன் நினைவுக்கு வந்தது. ரவி, ராதிகாவை நீ ரிஜிஸ்டர் கல்யாணமா செஞ்சிருந்த? இல்ல, ஒரு கோவில்ல தான் கல்யாணம் முடிஞ்சது. அவளால் ஏதாவது தகராறு வரும்னு பாக்குறீங்களா? அவளுக்கும் எனக்கும் ஒரு சொந்தமும் இல்லைன்னு முடிச்சுட்டு வந்துட்டேன். கல்யாணம் நடக்கிற சமயத்துல அவ வந்து சிக்கல் உண்டாக்கிடக்கூடாது. அவள் அட்ரஸை கொடு, நான் கவனிச்சுக்கிடுறேன். மறுநாள் தியாகராஜன் பஸ்ஸில் புறப்பட்டு சமாதானபுரம் வந்து இறங்கினார். ராதிகாவின் முகவரியை வைத்துக்கொண்டு அவளை தேடினார். ராதிகாவின் வீடு பூட்டியிருந்தது. பக்கத்தில் இருந்தவர்கள் அப்பொழுதுதான் அவள் கதவை பூட்டிவிட்டு போனதாகவும் சாயந்தரம்தான் அவளை பார்க்கலாம் என்றும் சொன்னார்கள். அவளை பார்க்காமல் போகக்கூடாது என்ற முடிவில் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தார். செக்கச்செவேல் என்று ஒரு பெண், பூர்ண கர்ப்பிணி, பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்தாள். டவுன் பஸ்ஸுக்காக காத்து நின்ற நேரத்தில் தற்செயலாக அந்த பெண்ணை கவனித்தார். எதிர்பாராமல் அவள் அவரை நெருங்கி வந்து, சார், ஒரு உதவி. திடீர்னு ஒரு வேதனை தாங்க முடியல. பிரசவ வலியாதான் தெரியுது. என்னை ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட மாட்டீங்களா என்று தயவுடன் வேண்டினாள். ஒரு கர்ப்பிணியின் அவஸ்தையை பார்க்க அவருக்கு சகிக்கவில்லை. அவருக்கு உதவி செய்வதே ஒரு புண்ணியம் என நினைத்தார். ஒரு டாக்ஸி பிடித்து அவளை பிரசவ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றார். நல்ல வேளை அவர் கொண்டு போனது அவளுக்கு பிரசவ நிலைதான். ஆஸ்பத்திரி ரிஜிஸ்டரில் பதிய அவள் பெயரை கேட்டனர். அவள் வேதனையோடு ராதிகா என்றாள். உங்கள் கணவர் பெயர்? ரவி. சுல்லென்று கிள்ளியது போல் சிலிர்த்தார் தியாகராஜன். ராதிகா இவளா? பசு போல் சாதுவாக இருக்கும் இவள் ராதிகாவாக இருக்க முடியுமா? ஒரு மணி நேரத்தில் பிரசவமாகிவிட்டது. ஆண் குழந்தை. சார், உங்க பேரனை பார்க்கலாம், நர்ஸ் வந்து சொன்னாள். பேரனா? அவர் திகைத்தார். ராதிகா மயக்கம் தீர்ந்து தெளிவாக இருந்தாள். குழந்தை அவளைப் போல் சிவப்பாய் மிகவும் அழகாய் இருந்தது. ஒரு நர்ஸு வந்து, சார், முன்பணம் 250 ரூபாய் கட்டுறீங்களா என்று கேட்டாள். பர்சில் இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தார். ராதிகா அவரை கையெடுத்து கும்பிட்டாள். தெய்வமாக வந்து உதவுனீங்க என்று நன்றி பெருக கூறினாள். சார், பிரசவ செலவுக்காக 500 ரூபாய் வீட்டில் வச்சிருக்கேன். தயவு செய்து என் வீட்டுக்கு போய் பீரோவுக்குள்ள இருக்கிற அந்த பணத்தை நீங்க செலவழித்த தொகையை எடுத்துக்கொள்ளுங்கள். சிரமப்படுத்துறதுக்காக மன்னிக்கவும் என்று தன் வீட்டு சாவியை அவரிடம் நீட்டினாள். இருக்கட்டும், நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன். அவளிடம் விடை பெற்று திரும்பிவிட்டார். அவள் குழந்தை உண்டாகியிருப்பதை ரவி மறைத்து விட்டானே என்று அவருக்கு ஆதங்கம். இந்த சிக்கலை எப்படி தீர்ப்பது என்று சிந்தனை. ராதிகா குழந்தை பெற்ற விஷயத்தை அவர் ரவியிடம் சொல்லவில்லை.
ராகவன் கல்யாணத்தை வைக்க அவசரப்பட்டார். ஒரு மாதம் பொறுத்து கொள்ளும்படி அவரை சரிகட்டினார். 3 வாரம் கழித்து தியாகராஜன் ராதிகா வீட்டுக்கு போனார். தான் இன்னார் என்பதை அவளிடம் காட்டிக்கொள்ளக்கூடாது என்று திட்டமிட்டுக் கொண்டார். ராதிகா அவரை உற்சாகமாக வரவேற்றாள். அவருக்கு அவள் காப்பி கொண்டு வந்தபோது ரவியும் அவளும் சேர்ந்தெடுத்த புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தார். என் வீட்டுக்காரர் எப்படி ஜோரா இருக்கார் பாத்தீங்களா சார்? அந்த வார்த்தைகளில் அவள் கணவனிடம் கொண்டிருக்கும் பிரியம் வெளிப்பட்டது. ராதிகா குழந்தையை கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தாள். புஷ்டியாய் துருதுருவென்று இருந்தது. கொஞ்சிக் கொண்டே இருக்க வேண்டும் போல் இருக்கிறது அவருக்கு. சார், குழந்தைக்கு பேர் வச்சுட்டேன் என்று பேப்பரில் தியாகராஜன் என்று எழுதி காட்டினாள். என் மாமனார் பெயர் சொல்லக்கூடாதுன்னு எழுதி காட்டுறேன். தன் பெயரையே வைத்திருக்கிறாள். ராதிகா ஏதாவது திட்டத்துடன் இருக்கிறாளா? 300 ரூபாய் எடுத்துக்கொண்டு வந்தாள். சார், பேர்காலத்தன்னைக்கு என்னை எதிர்பார்க்காம செலவு செஞ்சீங்க, அந்த பணம் வாங்கிக்கோங்க. அது உன்னிடமே இருக்கட்டும். சார், மன்னிக்கணும், உங்க அனுதாபம் கிடைச்சதுக்கு என்னைக்குமே நன்றி தான். ஆனா என்னால யாருக்கும் நஷ்டப்படக்கூடாது. அவர் எதிர்பார்த்ததெல்லாம் வீணாய் போயிற்று. கொடுத்த பணத்தை வாங்க வேண்டியதாகிவிட்டது. மெதுவாக ரவியை பற்றி ஆரம்பித்தார். ராதிகா, பிரசவ நேரத்துல உன் புருஷன் உன்னை பார்க்க வரல, இப்பவும் கூட நீ புருஷனோட வாழற மாதிரி தெரியலையே. ராதிகாவின் முகம் கூம்பியது. சார், அவர் என்னை பிரிஞ்சு போயிட்டாரு. காரணம்? அவர் என்னை நாடி வந்ததற்கு காரணமில்லை, போனதுக்கும் காரணம் கிடையாது. ரவியும் அவன் நண்பர்களும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து ராதிகாவிடம் சில சாமான்கள் வாங்கினர். அட்டகாசமும் குறும்பும் கொண்ட அவர்கள் கேள்விக்கெல்லாம் ராதிகா சிரித்துக்கொண்டே பதில் சொன்னாள். சாந்தமும் அவள் முகம் மலர்ந்து அளிக்கும் பதில்கள் அவள் ஒரு தேவதையாக தோன்றினாள். ரவிக்கு அவள் மேல் ஒரு கவர்ச்சி ஏற்பட்டது. அடிக்கடி எதையாவது வாங்க வந்து அவளிடம் பழகினான். அம்மாவுக்கு உடல் நலமில்லாமல் பணத்துக்கு திண்டாடி கொண்டிருப்பதை தெரிந்து பணம் கொடுத்து உதவினான். அவள் வீட்டுக்கு போய் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டான். அவளை கல்யாணம் செய்ய விரும்புவதாக கூறினான். ராதிகா முறைப்படி அவன் பெற்றோரை பெண் பார்க்க வரச் சொன்னாள். ஆனால் ரவி நண்பர்களோடு வந்தான். பெற்றோர் உறவினர் எல்லாம் தங்களை தவிர வேறு யாரும் அவனுக்கு கிடையாது என்று நண்பர்கள் கூறினர். ராதிகாவின் அம்மா இன்றோ நாளையோ என்ற நிலையில் இருந்ததால் ராதிகாவை ஒருவனிடம் ஒப்படைத்து விட நினைத்தாள். ஒரு கோவிலில் கல்யாணம் நடந்தது. ரவி 3 மாதம் கை நிறைய பணத்தை வைத்துக்கொண்டு தண்ணீராய் செலவழித்தான். ராதிகாவின் அம்மாவும் இறந்து விட்டாள். கைப்பணம் எல்லாம் காலியான பின் ரவி திணறிக் கொண்டு வந்தான். ராதிகா வேலை செய்வதால் சாப்பாட்டை சிக்கனமாக நடத்த முடிந்தது. ராதிகா கருவுற்றாள். பிள்ளை பிறந்தால் உல்லாச வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருக்கும் என்று ரவி கலைத்துவிட சொன்னான். குடும்ப வாழ்க்கையில் உயரிய லட்சியமே குழந்தைதான் என்று ராதிகா மறுத்துவிட்டாள்.
ஒரு நாள் வேலைக்காரன் வந்து அவன் தந்தை மறு கல்யாணம் செய்து சொத்தை இரண்டாம் தாரத்துக்கு எழுதி வைக்கப் போவதாக கூறி சென்றான். தந்தையின் பணம் கைவிட்டு போய்விடக் கூடாதே என்ற உளைச்சலில் ராதிகாவை வெறுக்கத் தொடங்கினான். தன் சீரழிவுக்கு ராதிகாதான் காரணம் என்று குற்றம் சாட்டினான். நிம்மதி இழந்த ராதிகா, உங்கள் அப்பாவிடம் போய் சேர்ந்து கொள்ளுங்கள், நான் மறுக்கப் போவதில்லை என்றாள். தன் வாழ்வில் ராதிகா குறுக்கிடக் கூடாது என்று வாக்குறுதி பெற்று சென்றான். விவரங்களை சொல்லிவிட்டு ராதிகா குலுங்க குலுங்க அழுதாள். ராதிகா, உன் வாழ்வுக்கு அவனிடம் நஷ்ட ஈடு வாங்கலாமே என்று தியாகராஜன் சீண்டினார். பணத்தை குறி வச்சா நான் அவருக்கு வாழ்க்கைப்பட்டேன். அவரே எனக்கு இல்லை என்கிற போது பணத்தை வைத்து நான் என்ன சுகம் காணப்போகிறேன்? குழந்தையை பெத்த நானே அதை வளர்த்து ஆளாக்குவேன். அந்த தன்னம்பிக்கை எனக்கு உண்டு சார். அவள் தன்மானம் மிக்கவள் என்பதை தியாகராஜன் புரிந்து கொண்டார். தியாகராஜன் நேராக ராகவன் வீட்டுக்கு சென்றார். கீதா உன்னிடம் ஏதோ சொல்லணும்னு சொல்றா, கூட்டி வருகிறேன் என்று கூறி ராகவன் கீதாவை கூட்டி வந்தார். கீதா, மாமாவிடம் உன் எண்ணத்தை சொல்லு. மாமா, நீங்க உங்க மகனை பத்தி நல்லா புரிஞ்சவங்க, அவரை நம்ப முடியுமா? இடையில கைவிட்டு போனாலும் போயிடுவாரு. அதனால உங்க சொத்து முழுவதையும் என் பேருக்கு எழுதி வச்சிடணும், பிறகுதான் கல்யாணம். தியாகராஜன் கேள்விக்குறியோடு ராகவனை பார்த்தார். கீதா சொல்வதும் சரிதானே தியாகராஜன் என்று ராகவனும் ஒத்து பாடினார். ராகவா, நம்ம சிநேகத்தை வச்சுத்தான் உன்னிடம் சம்பந்தம் செய்ய வந்தேன். நீயும் உன் மகளும் என் சொத்துகளில் குறியாக இருந்திருக்கீங்க. நான் யாருக்கும் எழுதி வைக்க வேண்டியதில்லை. சொத்து யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு தானே போய் சேரும். நான் வருகிறேன். வாசலில் டாக்ஸி வந்து நிற்பதைக் கண்டு ரவி எழுந்து வந்தான். டாக்ஸியிலிருந்து இறங்கியவர்கள், ஏன் முழிக்கிற ரவி? என் மருமகளையும் பேரனையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சி வந்துட்டேன். ராதிகா, குழந்தைய உன் புருஷன் கிட்ட கொடுமா என்றார் தியாகராஜன். ஆனந்தத்தோடு குழந்தையை ராதிகாவிடமிருந்து வாங்கி அதன் இரு கன்னங்களிலும் முத்தமாறி பொழிந்தான் ரவி. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.